உணவு டெலிவரி செய்ய சென்ற இளைஞரை கார் மோதி கொன்ற கொடூரன், என்ன நடந்தது? பெங்களூர்ல கெம்பட்டலியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான தர்ஷன் என்பவர் உணவு டெலிவரி வேலை பார்த்துட்டு வராரு. சம்பவத்தன்று இரவு ஒன்பது மணி அளவுல தர்ஷன் அவருடைய கியர் இல்லாத இருசக்கர வாகனத்துல உணவு டெலிவரி செய்ய போகும்போது மனோஜ்குமார் என்பவருடைய காரின் மீது தற்செயலா மோதிடுறாரு. இதுல அந்த காருடைய வலது பக்க பின்புற கண்ணாடி சிறிது சேதமடைஞ்சதா சொல்லப்படுது. அதன் பிறகு தர்ஷன் மனோஜ் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவசரமா உணவு விநியோகம் செய்ய கிளம்பி போயிடுறாரு. இதுல ரொம்பவே கோபம் அடைந்த மனோஜ்குமார் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம உடனே ஒரு யூட்டன் எடுத்து தர்ஷனோட ஸ்கூட்டரை துரத்தி போயிட்டு அவர் பின்னால இருந்து மோதிடுறாரு. இந்த மோதல்ல தர்ஷனும் அவருடைய பின்னாடி இருந்த ரைடர் வருணும் சாலையில தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. இதையடுத்து அந்த கார் நிக்காம சென்றதுனால ஊர் மக்கள் எல்லோரும் இருவரையும் அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு போனப்போ அங்க தர்ஷன் இறந்து விட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பின்னர் தர்ஷனுடைய சகோதரி ஜே பி நகர் போக்குவரத்து போலீஸ்ல வாகனம் மோதி விட்டு ஓடியதா வழக்கு பதிவு தொடர்ந்திருக்காங்க. இவங்களுடைய புகாரின் அடிப்படையில போலீஸ் அதிகாரிகள் சிசிடிவியை பரிசோதிக்கும் போதுதான் அவங்க பார்த்த காட்சி அவங்கள அதிர்ச்சியடைய செஞ்சிருக்கு. அதுல கேரளாவை சேர்ந்த தற்காப்பு கலை பயிற்சியாளர் முப்பத்தி இரண்டு வயதான மனோஜ்குமார் என்பவரும் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த அவருடைய மனைவி ஆர்த்தி சர்மா என்பவங்களும் காரை விட்டு தர்ஷனை மோதிருக்காங்க. அதன் பிறகு அவங்க அந்த இடத்துல நிற்காம போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மீண்டும் ஒன்பது முப்பது மணி அளவுல முகத்துல முகமூடி அணிஞ்சு அந்த சம்பவ இடத்துக்கு மீண்டும் வந்து காருடைய உடைந்த பாகங்களை சேகரிச்சு கொண்டு போயிருக்காங்க. அவங்க திரும்பி போகும்போது அவங்களுடைய முகமும் கார் நம்பரும் சிசிடிவி காட்சியில தெளிவாக பதிவாகிருக்கு. இதை தொடர்ந்துதான் போலீசார் அவங்களுடைய வீட்டிற்கு நேர்ல சென்று இருவரையும் கைது செஞ்சிருக்காங்க. இதன் பின் விசாரணை மேற்கொண்டதுல விபத்து நடந்தப்போ தான் தனியாக இருந்ததாகவும் கார் பாகங்களை மீட்டெடுக்க தான் ஆரத்தி என் கூட வந்தாங்க அப்படின்னு மனோஜ் கூறியிருக்காரு. அவர் சொன்னதை சரிபார்த்து வருவதா போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. தெரியாம காரை இடித்த குற்றத்துக்கு அவரை துரத்தி சென்று கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.